ஆன்மீக மெய்யன்பர்களுக்கு வணக்கம். அடியேன் நவநீதகிருஷ்ணன் ஆகிய நானும் அபிராமி செந்தில் பெரும் இசைப்பாடகர் அவர்களோடு இணைந்து நாளை மாலை சோழன் மாளிகையில் எழுந்தருளி அருள்பாலிக்கும் இளம் காளியம்மன் ஆலயத்தில் ஆன்மீக சொற்பொழிவுடன் கூடிய இசை நிகழ்ச்சியும் நடைபெற இருக்கிறது. அது ஒரு தெய்வீக இன்னிசை நிகழ்ச்சி. பொதுவாக சோழன் மாளிகை என்பது விஜயாலய சோழன் திருப்புறம்பியம் போரில் வெற்றி பெற்ற பிறகு தன்னுடைய எல்லையை விரிவுபடுத்தும் நோக்கத்தோடும் தன்னுடைய எல்லை பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்களை பாதுகாக்கின்ற பொருட்டும் பட்டீஸ்வரம், முளையூர், திருசக்தி முற்றம், திருமேற்றேலி, பம்பைப்படையூர், புதுப்படையூர், மணப்படையூர், ஆடியப்படையூர், கோபிநாத பெருமாள் கோவில், நாதன் கோவில், தாராசுரம் என்று பல எல்லைகளை அமைத்து அவற்றை நான்காக பிரித்து வடதளி, தென்தளி, மேற்றளி, கீழ்த்தளி என்று நான்களாக பிரித்து ஆட்சி செய்து வந்தார். அப்படி அவர் ஆட்சி செய்து வந்த பொழுது ஒரு காளியம்மன் ஆலயத்தை பிரதிஷ்டை செய்கிறார். எதற்காக என்றால் தான் போரில் வெற்றி பெறுவதற்கு அடித்தளமாக இருப்பது, காரணமாக இருப்பது காளியின் அருள் என்ற காரணத்தால் காளியம்மன் என்ற ஆலயத்தை சோழன் மாளிகையில் அவர் நிர்மாணம் செய்கிறார். ஏன் சோழ மன்னன் அங்கே புனரமைத்தான் என்று சொன்னால், பழையாறை தலைநகராக இருந்தாலும் கூட, அரண்மனை அங்கு இருந்தாலும் கூட, சோழன் வசித்த இடம் சோழன் மாளிகை. அதனால் தான் சோழன் வசித்த இடம் என்று அது இருந்த காரணத்தால் அது சோழன் மாளிகை என்று அது பெயர் பெற்றிருக்கிறது. ஆகையினால் அந்த சோழன் மாளிகையில் அமைந்து எழுந்து அருள்பாலிக்கின்ற அந்த இளம் காளியம்மனுடைய ஆலயத்தினுடைய உற்சவ விழா பதினைந்து நாட்கள் நடைபெறுகிறது என்றாலும் நாளையில் இருந்து நடைபெறும் மூன்று நாட்கள் திருவிழா மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. என்றும் இல்லாத பல சிறப்புகள் இருந்தாலும் கூட இந்த ஆண்டு முதல் அந்த சோழன் மாளிகையினுடைய அந்த கிராமத்தில் அந்த மக்கள் முளைப்பாலிகை என்ற ஒரு திருவிழாவை முதன்முறையாக நாளை நடத்த இருக்கின்றார்கள். மேலும் இந்த கோயில்கள் அங்கு சோழ மன்னன் காளியினுடைய அருளால் வெற்றி பெற்ற காரணத்தால் சிவத்தலத்தையும் வைணவத்தலத்தையும் அங்கு ஏற்படுத்தினாலும் கூட, அதற்கு பிறகு முனீஸ்வரர் ஆலயம் அங்கு இருந்தாலும் கூட அவைகளெல்லாம் இன்று காலச்சூழலில் மாறுபட்டு வேறுபட்டு சிதிலமடைந்து இருக்கின்றன. இருந்தாலும் கூட கிராம மக்கள் சோழ மன்னனுக்கு அருள்பாலித்து அவனுடைய வாழ்வில் அனைத்தையும் நிறைவேற்றிய அந்த இளம் காளியம்மன் ஆலயத்தை கிராம மக்கள் புனரமைக்கப்பட்டு அதற்கு பணிகளை மேற்கொண்டு அந்த ஆலயத்தை பாதுகாத்து வருகின்றார்கள் என்பது மிகவும் குறிப்பிடத்தக்கது. இளம் காளியம்மன் சோழன் களமமைத்த அந்த சோழன் மாளிகை இளம் காளியம்மன் ஆலயத்திற்கு ஒரு நாளிகை வாருங்கள்.
ஒரு நாளிகை வந்தால் அந்த முளைப்பாலிகை போல உங்கள் வாழ்வு வளரும், வாழ்வு மலரும், நாளும் அனைத்து நன்மையும் கிடைக்கும். இளங்காளியம்மன் ஆலயத்திற்கு செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு ஆகிய கிழமைகளில் நீங்கள் வந்து அம்மனுடைய திருவடி வணங்கினால் நீங்கள் நினைக்கின்ற அனைத்தும் நடத்தி நோயற்ற வாழ்வு, குறைவற்ற செல்வம் கிடைக்கும் என்பது உறுதி என்பது சத்தியம் என்பது அந்த கிராம மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள். அங்கு வந்து வணங்கி வழிபட்டவர்களும் அதை உணர்ந்து இருக்கிறார்கள். ஆகவே இளங்காளியம்மன் ஆலயத்திற்கு வாருங்கள், பலம் பெறுங்கள், நாளும் நலம் பெறுங்கள். வாழ்வு வளமாகும், செம்மையாகும், செழிப்பாகும் என்பதில் சற்று மையமில்லை. அந்த நிகழ்ச்சியில் அடியேன் ஆன்மீக கருத்துக்களை, காளியினுடைய வரலாறு, காளியினுடைய தோற்றம், காளியை வழங்கினால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் என்பதையெல்லாம் சொல்லி அதற்கு மேலும் நாங்கள் பல கருத்துக்களை தெய்வீக இன்னிசையுடன் அபிராமி செந்தில் அவர்களுடன் இணைந்து நாங்கள் இருவரும் வழங்க இருக்கின்றோம். எத்தனை நிகழ்ச்சிகள் இருந்தாலும் உங்களுக்கு அது மகிழ்ச்சியை தந்தாலும் உள்ளத்தில் மலர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்ச்சி எங்களுடைய தெய்வீக இன்னிசையோடு கலந்த அந்த ஆன்மீக சொற்பொழிவு. வாருங்கள், ஆன்மீக கருத்துக்கள் என்ற அமுதத்தை பருகுங்கள். அதை கேட்டு தெரிந்து அறிந்து வாழ்வில் வளம் காணுவதற்கு நாம் முயற்சி செய்வோம். இந்த டெல்டா மலர் நிறுவனத்திற்கும் மற்றும் கிராம மக்களுக்கும் நாங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இதுபோன்று எங்களை ஊக்குவிக்கின்ற அவர்களும் எல்லா நலமும் வளமும் பெற்றும் பல்லாண்டு வாழ வேண்டும். அந்த வாழ்வு உங்கள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு உங்களை பணிவோடு பாதம் பணிந்து வணங்குகின்றோம், அழைக்கின்றோம். வாருங்கள், வாருங்கள். நன்றி.
நம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியாமனும் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடை கண்களே பூங்குழலால் அபிராமி கடை கண்களே. இது போன்ற பல தெய்வீக பாடல்கள் நிறைந்த நிகழ்ச்சி அது. ஐயாவோட அந்த ஆன்மீக சொற்பொழிவோடு நான் பாடக்கூடிய அந்த தெய்வீக பக்தி நிகழ்ச்சியானது நாளை நடக்க இருக்கிறது. அனைத்து பக்த கோடிகளும் அவசியம் வந்து கலந்து இருந்து அந்த அம்பாளுடைய பேருளை பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அனைவரும் வாருங்கள், நலம் பெறுங்கள். நன்றி, வணக்கம்.